பேசும்போது பூ மேல போட வேண்டாம். உங்களுடைய வரவேற்பை எல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உங்களுடைய ஆதரவை எல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அவரோடு சண்டை போயிட வேண்டாம், அவர் மீது பூ வீச வேண்டாம். உங்களை ஒத்துழைப்பு ஜனநாயகம் ஆதரவை எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே தாமரை சின்னத்திலே ஆதரவு தந்து அவரை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களே, டூ வீலர் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிடும். டூ வீலர் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிடும். அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க. இதோ மக்கள் எண்ணத்தில் இந்த கொங்கு மண்டலத்தினுடைய தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன் என கேட்டு எனக்கு ஆதரவை தாருங்கள். ஐந்தாண்டு காலம் உங்களுக்கு பணியாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என தாய்மார்களுடைய அன்பை பெற்ற தலைவன் இதோ நம்முடைய அண்ணன் annamalai அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், நாளைய தமிழக அரசியலினுடைய நம்பிக்கை. நான் முன்னாடி போலாங்க, நான் முன்னாடி போலாம் கொஞ்சம். நான் மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி போலாம். ஆனா பூவை வீசாதீங்க அக்கா, மேல பூ வீசாண்டாங்க அக்கா, பூ அவர் மேல வீச வேண்டாங்க, வண்டி மேல ஓடுங்க. ஆனா அதே மாதிரி சாமி போடுறது ஒரு சாமி. தலைவர் பேசுவார், கொஞ்சம் ட்ரம் பண்ணிக்கோங்க.
அண்ணா பேசிட்டு வாங்கிறேன். ஜவாப் தம்பிக்கு ரொம்ப நன்றி. சகோதரர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், ஒரு பெரிய எழுச்சியோடு உற்சாகத்தோடு இப்பொழுது அரசியல் மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் அரசியல் மாற்றம் இல்லை என்கின்ற ஒற்றை கருத்தோடு கலங்கல் பகுதியில் அன்பு சொந்தங்கள் எல்லாம் வீதிக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நமக்கு தேர்தல் புதிது இல்லைங்க, நிறைய ஓட்டு போட்டாச்சுங்கம்மா. அண்ணே வண்டி முன்னாடி கொண்டு வரணுமானே? அண்ணே வண்டி கொஞ்சம் முன்னாடி கொண்டு போங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
என்ன போடுங்கண்ணே, நமக்கு தேர்தல் புதிது கிடையாது. அப்படியே இருக்க எடுத்து நமக்கு தேர்தல் புதிது கிடையாது. அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஐந்து ஆண்டுகளுக்கு மூன்று முறை ஓட்டு போடுறவங்க நாம. யார் எம்எல்ஏவா வரணும் ஒரு கப்பை ஓட்டு போட்டு வந்துருவாங்க. முதலமைச்சர் யாரு முடிவு செஞ்சுக்கலாம். யார் எம்பியாக வர வேண்டும் அதுக்கு ஒரு ஓட்டு போட்டு வந்துருவாங்க ஐயா. உள்ளாட்சி தேர்தலில் யார் நம்முடைய பிரதிநிதியாக வர வேண்டும் அதுக்கும் ஒரு ஓட்டு. சோ ஐந்து ஆண்டுகள்ல உலகத்தில் அதிகமாக ஓட்டு போடக்கூடியவர்கள் நாம் தான். நம்ம மாதிரி யாருமே ஓட்டு போடுறது கிடையாது. இன்னைக்கு யாருக்காச்சும் ஐம்பது வயசு இருக்குதுன்னாங்க, நீங்க குறைந்தபட்சம் அந்த முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் நீங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. வருஷத்துக்கு மூணு ஓட்டு, அஞ்சு வருஷத்துக்கு மூணு ஓட்டு, பத்து வருஷத்துக்கு ஆறு ஓட்டுங்க, முப்பது வருஷம்னா பதினெட்டு ஓட்டு. சோ ஓட்டு போட்டு போட்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம், மாற்றம் நடக்குமா நடக்காதான். ஆனா பல நேரம் பாத்தீங்கன்னா மாற்றம் நடக்கிறது இல்லைங்க ஐயா, பிரச்சனைகள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் அந்த மாதிரி இல்லைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை, ஆமாங்க ஐயா உண்மைதான் நீங்க சொல்றது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உங்களுடைய ஓட்டு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்க வாக்களிக்க போறீங்க. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடைய வாக்கு தீர்மானிக்கிறதுங்க ஐயா. ஒருத்தர் ரெண்டு பேர் ஓட்டு போடல, தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போடுறோம். மொத்தம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பேர் மக்கள் தொகை. வாக்குரிமை இருப்பவர்கள் தொண்ணூத்தி எட்டு கோடிங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டத்துல ஓட்டு போடுறீங்க. தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் இந்த நாட்டுல தீர்மானிக்கின்றோம் நம்முடைய பிரதமராக யார் வர வேண்டும். காஷ்மீர்காரங்க தீர்மானிக்கிறாங்க, அசாம்காரங்க தீர்மானிக்கிறாங்க, நாகாலாந்துக்காரங்க தீர்மானிக்கிறாங்க, உத்தரப்பிரதேஷ்காரங்க தீர்மானிக்கிறாங்க, மகாராஷ்டிராக்காரங்க தீர்மானிக்கிறாங்க, ராஜஸ்தான்காரங்க தீர்மானிக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னாங்க, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து நாகாலாந்து வரை அனைத்து இடத்திலும் கூட அவர்கள் யாராக இருந்தாலும், எந்த மொழி பேசினாலும், எந்த உணவு சாப்பிட்டாலும், எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தோடு இருக்கின்றார்கள். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்களை அமர வைக்க வேண்டும், மூன்றாவது முறை என்பது முழு இந்தியாவும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தலை நம்ம பார்க்கிறோம். அதுல தமிழ்நாடு தான் முதல்ல நாம போறோங்க ஐயா. இந்த ஜல்லிக்கட்டு காலையை ஃபர்ஸ்ட் இந்த வாடி வாசல்ல அவுத்துட்டாங்கன்னா முதல்ல ஒரு காலை வருங்க ஐயா. அந்த காலை கொஞ்சம் குறும்பு பண்ணும், அந்த மூக்கணாங்கயிறு சரியா அறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அதே போலதான் இந்தி கூட்டணி கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஐயா. முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்தி கூட்டணி பிரச்சாரத்துக்கே வர மாட்டாங்க. நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல், ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாம் கட்ட தேர்தல், மே மாசம் ஆறாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தலுங்க. முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்தி கூட்டணி வெளி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இந்தியா முழுவதும் என்றால் தெரிந்திருக்கும், மோடி அவர்கள் நானூறு இல்லை நானூத்தி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை வரப்போகின்றார். ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதுக்கு ஐயா வரணும்? இப்ப நீங்க பாக்கலீங்க, யாரையும் பாக்கலீங்க. தமிழ்நாட்டுல எதுக்கு ஐயா பாரதிய ஜனதா கட்சி வரணும்? தாய்மார்கள், இன்னைக்கு காலையில ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டோம் ஐயா. நம்முடைய சமூக வலைதளத்துல இன்று காலையில ஒரு காலையில ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டோம். அந்த வீடியோ நீங்க நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. பேஸ்புக் இளையவர்கள் பார்த்திருப்பாங்க, பெரியவங்க அதிகமா நம்ம செல்போன் யூஸ் பண்றது இல்லைங்க, அதனால தெரிஞ்சிருக்காது பெரியவர்களுக்கு. உங்களுக்காக இந்த வீடியோல என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு கணவன் மனைவி, மிடில் கிளாஸுங்க, நம்மள மாதிரி ஒரு குடும்பம், சாதாரணமான குடும்பம், சம்பாரிச்சுதான் சாப்பிடணும். கணவன் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு, மனைவி வண்டியில் ஏறி பின்னாடி உட்கார்ந்துக்கிறாங்க. மனைவி ஏதோ அரசியல் பேச வர்றாங்க. உடனே கணவன் சொல்றாரு, நீ சும்மா இரு, உனக்கு அரசியல் எல்லாம் தெரியாது, நீ சும்மா இரு, ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு பிஜேபி ஓட்டுக்கிற போட்டு பிஜேபி உள்ள விட்டுறாங்க. உடனே மனைவி இருந்துட்டு, சரி கணவன் சொல்றாங்க எதுக்கு நம்ம அதிர்ந்து பேசணும்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. அந்த வண்டி அப்படியே ரோட்ல போகுதுங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பூக்கடைக்கார அம்மா பூ வித்துக்கிட்டு இருக்காங்க. கணவன் வந்து பூக்கடைக்கார அம்மாட்ட சண்டை போடுறாரு, ஒரு இருநூறு ரூபாய் கொடு எனக்கு. பூக்கடைக்கார அம்மா கொடுக்க மாட்டாங்க. இல்ல, அது பையனுக்காக நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம், எந்த காரணத்துக்கும் டப்பால இருந்து எடுக்கக்கூடாது. கணவன் சண்டை போட்டு டப்பால இருந்து அந்த இருநூறு ரூபாய் எடுக்கிற எதுக்குன்னா டாஸ்மார்க் போறதுக்காக. அப்ப பாத்தீங்கன்னா அந்த வீடியோல ஒரு செய்தி வரும், இந்தியாவிலே மதுவின் மூலமாக அதிக வருமானம் வரக்கூடிய மாநிலம் தமிழகம், ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் மூலமாக வருமானம் தமிழக அரசுக்கு வருதுன்னு அப்படியே வருங்க ஐயா. மறுபடியும் அந்த வண்டி போய்கிட்டே இருக்கும். கணவன் ஓட்டிக்கிட்டு இருப்பாரு, மனைவி பின்னாடி உட்கார்ந்து அமைதியா பார்ப்பாங்க. அப்ப ஜேர்னலிஸ்ட் டிவிக்காரங்க மைக்கை வச்சு சைட்ல பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பெண்ணின் மீது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது, தமிழகத்திலே குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, குறிப்பாக பெண்களின் மீது குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்குன்னு பேசுவாங்க. அதையும் கணவன் மனைவி கேட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டம், டெட்டு பாஸ் பண்ண ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க. கொஞ்சம் முன்னாடி போனா செவிலியர் போராட்டம், செவிலியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க, நிரந்தர வேலை. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள், டிரைவர்கள், கண்டக்டர் அவங்க போராட்டம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நம்மை போன்ற சாதாரண பொதுமக்கள் ஏத்தனை கரண்ட் பில்லை குறைங்க, நம்ம போராட்டம். அதையும் கணவன் மனைவி பார்த்துக்கிட்டே போறாங்க. இன்னொரு நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க, காவல்துறை ஒருத்தரை கைது பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. டிவில நியூஸ் ஓடுது, ஒரு போதை கடத்தல் மன்னன் முக்கிய அரசியல் புள்ளிக்கு தொடர்பு இருக்கக்கூடியவனை காவல்துறை கைது செய்ய இருக்கிறார். அப்ப வண்டியை நிறுத்திட்டு கணவன் மனைவியை பார்த்து சொல்றாரு, பிஜேபி உள்ள விட்டுறலாம் அப்படின்னு. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்துல நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை உள்ளே விட வேண்டிய நேரம். அன்பு சகோதர சகோதரிகள், எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டீங்க, மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க. இவங்க சரியில்லை, அவங்க சரியா இருப்பாங்களா, அஞ்சு வருஷம் வெளியே உட்கார வச்சோம், மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்ப திருந்தி இருப்பாங்களா? எல்லாம் நீங்க உங்களால முடிஞ்சது எல்லா சக்தியும் பாட்டு பார்த்தீங்க. இந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி திருப்பி திருப்பி போட்டாச்சுங்க ஐயா.
இந்த பக்கம் வந்திருக்குமா அந்த பக்கம் வந்திருக்குமா? இன்னைக்கு ரெண்டு பக்கமும் தோசை கருகி போய் நிக்கிறனால பிஜேபி தனியாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த முறை தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை எழுத வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அமர வேண்டும் என்றால் தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபியோடு நிற்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அது இந்த கலங்கல் சாதாரண ஊர் இல்லைங்க. ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் பிறந்த ஊர். எவ்வளவு பெரிய ஒரு மா மனிதன் இன்றைக்கு உலகம் முழுவதுமே ஜி டி நாயுடு இருக்கக்கூடிய மரியாதை என்ன, அவருடைய சொந்த ஊர் கேட்டா கலங்கல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஊர், எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஊர். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளை ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲಿ ನಾನು ಬೇಡಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಈ ಬಾರಿ ಏಪ್ರಿಲ್ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ತಾರೀಕು ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಬಿಜೆಪಿಗೂ ಕಮಲಕ್ಕೂ ತಾವು ವೋಟ್ ಮಾಡಬೇಕು. ಕಾರಣ ಈ ಒಂದು ಬಹಳ ಮುಖ್ಯವಾದ ಚುನಾವಣೆ ಆಯ್ತು. ಈ ಎಲೆಕ್ಷನ್ ನಲ್ಲಿ ಬಹಳ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. ಮೋದಿ ಅವರು ನಾನೂರು ಸೀಟು ಗೆಲ್ಲಿಸಿ ಅವರು ಅದೇ ಚೇರ್ ನಲ್ಲಿ ಮೂರನೇ ಬಾರಿ ಕೂರ್ಬೇಕು. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಮೋದಿ ಅವ್ರಿಗೆ ಬೆಂಬಲ ಕೊಡಬೇಕು. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಎಂ ಪಿ ಇಲ್ಲಿருந்து ನಾವು ಡೆಲ್ಲಿ ಕಳಿಸ್ಬೇಕಾಗ್ತದೆ. ನಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲೂ ಕೂಡ ನಾವು அன்பான வேண்டுகோள், நாம நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் பொழுது அதுல முதல் குரலாக கோவை உங்களுடைய குரல் இருக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரல் அந்த புதிய பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். உங்களுடைய இருபது லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி வாக்காளர்களுடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையினுடைய குரல் அங்கே இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் ஏழைக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் விவசாயிக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையுடைய குரல் சில நேரத்தில் நெசவாள பெருமக்களுக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரம் குழந்தைகளுக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரம் பெண்களுக்காக இருக்க வேண்டும். சில நேரம் தாய்மார்களுக்காக இருக்க வேண்டும். சில நேரம் இல்லத்தரசிகளுக்கு இருக்க வேண்டும். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அண்ணாமலையின் குரல் எப்பொழுதும் உண்மையின் பக்கம் இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகள், அதற்கு நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் ஆதரித்து தாமரை சின்னத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு தெரியும், கலங்கல் என்கின்ற பெயர் கலங்கி இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான காரண பெயர் கலங்கலுக்கு இருக்குது. அற்புதமான காரண பெயர் இருக்கு. அந்த காலத்திலிருந்து கலங்கல் என்று சொன்னால் அது கலங்கி இருக்கு அப்படிம்பாங்க. எப்பவுமே கலங்கிறது ரொம்ப நல்லதுங்க ஐயா. கலங்கினா தான் பழையதும் புதுசும் சேர்ந்து கலக்குதுன்னு அர்த்தம். அப்பதான் புதிய ஒரு விஷயம் வெளியே வரும். ஆனால் கலங்கலை பொறுத்தவரை ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கலங்குதுங்க ஐயா. இந்த இரண்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை வெளியே கொண்டு வருவது கலங்களுடைய வேலையாக இருக்கும் என்று நம்பி கலங்கல் இருக்கக்கூடிய எல்லா பூத்தும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நீங்க தாமரைக்கு வாக்கு கொடுக்குறாங்க ஐயா. பூத்து லீடிங் நான் சொல்ல மாட்டேங்க ஐயா. தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்கு கலங்களிலே பதிவாகக்கூடிய வாக்கு நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தாமரைக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மோடு வந்திருக்கக்கூடிய எல்லா அற்புதமான நண்பர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம். அதே நேரத்தில் ஊருடைய முக்கிய கோரிக்கைகள்லாம் நீங்க கொடுத்திருக்கிறீங்க ஐயா. குறிப்பாக குடிநீர் பிரச்சனை, அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் பத்து லட்சம் லிட்டர் தான் இன்னைக்கு வருது அப்படின்னு ஐயா. ஆமாங்க ஐயா, இதெல்லாமே ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கு போட்டது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை நம்மளுக்கு இருக்கு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருபத்தி நான்கு நடக்கிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகை எப்படி இருந்தது, அதன் அடிப்படையில் இந்த குடிநீர் அலோகேஷன் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி பேசும் பொழுது ஆனைமலை நல்லாறு திட்டத்தை சேர்ந்துதான் பேசினாங்க. இரண்டும் ஒரே திட்டமாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் முழுமை பெறும். அதனால் எங்களுடைய வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றியே காட்டுவோம். பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவாக நிறைவேற்றுற மாதிரியே எட்டரை டிஎம்சி வெளியே வரும். அதுதான் நம்முடைய அத்திக்கடவு திட்டத்திற்கு மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி. பரம்பிக்குளம் திட்டத்திற்கும் சரி இதற்கும் சரி அந்த தண்ணி வந்துதாங்க ஐயா ஊர்ல இருக்கக்கூடிய குளத்துல குட்டையில ஏரி இல்ல அந்த தண்ணி ஏற்றி நிலத்தடி நீரை உயர்த்தணும். அதனால இந்த மூன்று திட்டத்தையும் நீங்க பிரிச்சு பார்க்காதீங்க. ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருகின்றோம். அதன் மூலமாக எட்டு டிஎம்சி தண்ணி வருங்கய்யா. இந்த பிரச்சனையும் கையில் எடுக்கின்றோம். விவசாயத்திற்கு உங்களுக்கு தெரியும், யாரும் எந்த பணமும் கூட செலவு செய்யல. பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்துல பாத்தீங்கன்னா செங்குட்டை தூர்வார நீர் நிரப்பி தர வேண்டுகின்றோங்க. அதுவும் நம்மால் மட்டும்தான் முடியும். அதுவும் நம்முடைய ஆனைமலை நல்லாறு திட்டம் வரும்பொழுதுதான் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டமும் முடிவடையும் என்று உங்களுக்கு தெரியும். கலங்கல் சாலையை சூலூர் முதல் செலக்கரிச்சல் வரை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை. பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறாக கலங்கல் பாதையில் உள்ள டாஸ்மார்க் மதுக்கடையை அகற்ற வேண்டுகின்றோம். ஐயா உங்களுக்கு தெரியும், ஐயா உங்களுக்கு தெரியும், கலங்கல் இருக்கக்கூடிய ஒரு கடை எடுப்பதற்காக நான் அரசியல் வரவில்லைன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று கடையும் எடுக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். அதனால் நிச்சயமாக அது நடக்கும். அதற்கான காலம் வந்து கொண்டே இருக்கிறது. முதல் வெற்றி இந்த பாராளுமன்றத்தில் நாம் பதிவு செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதுமே டாஸ்மாக்கை எடுத்துவிட்டு கள்ளுக்கடைகளை நாம் திறந்து விடுவோம். அது நிச்சயமாக நடக்கும். மிக மிக முக்கியமான கோரிக்கை, ஜி டி நாயுடு அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றீர்கள். நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறேன் ஐயா. நீங்க எனக்கு தெரியும், நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினரை ஜெயிக்க வச்சிருவீங்க. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நாம் செலவு செய்யக்கூடிய முதல் பணம் கலங்கல்ல ஜி டி நாயுடு ஐயாவுடைய மணிமண்டபத்திற்காக இருக்கும். இந்த ஊர் இருக்கக்கூடிய மணிமண்டபத்திற்காக நம்முடைய நிதியிலிருந்து நாம் செலவு செய்யக்கூடிய முதல் பணம் ஒரு நல்ல மனிதனுக்காக, நல்ல ஊருக்காக நாம் செலவு பண்ணுவோம் ஐயா. முதல்ல வரக்கூடிய முதல் நிதியினுடைய முதல் பைசாவை கலங்களுக்கு நாம் கொடுப்போம். இந்த உறுதிமொழியை நான் சொல்லிவிட்டு இங்கிருந்து செல்கின்றேன் ஐயா. அதே போல நம்முடைய முக்கியமான தலைவர்கள் மாவட்ட கவுன்சிலர் கோபால்சாமி அவர்கள் கிட்டத்தட்ட கலங்கல் பகுதிக்கு மட்டுமே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இதுவரை தன்னுடைய நிதியிலிருந்து வேறு வேறு திட்டப்பணிகளுக்காக கொடுத்திருக்கின்றார். நன்றி தெரிவித்து நம்முடைய சூலூர் கிழக்கொன்றிய தலைவர் ரவிக்குமார் அவர்கள், கிழக்கொன்றிய செயலாளர் பூங்கொடி அவர்கள், கிழக்கொன்றிய துணைத் தலைவர் ரங்கநாதன் அவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர் ராக்கியப்பன் அவர்கள், மகேஸ்வரன் அவர்கள், கிளை தலைவர்கள் சுபாஷ் சந்திரன் அவர்கள், ரத்னசாமி அவர்கள், சண்முகம் அவர்கள், குமார் அவர்கள், மனோகரன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில வர்த்தக அணி தலைவர் அண்ணன் எஸ் ஆர் ஏ செந்தில் அவர்கள், புதிய நீதி கட்சியினுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் அண்ணன் இருகூர் அசோகன் அவர்கள், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்து களங்களிலே உற்சாகமான வரவேற்பு அளித்து எங்களை அனுப்பி வைக்கின்றீர்கள். அடுத்த ஏழு நாள் தயாராகிங்க ஐயா. இதுவரை கோயம்புத்தூர் பார்க்காத பரிசு பொருள்லாம் வீட்டுக்குள்ள எட்டி பார்க்க கொண்டு வருவாங்க. நான் இந்த முறை தெளிவாக இருக்கின்றேன், சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க ஐயா. எப்படி திருமங்கலம் ஃபார்முலா என்கின்ற ஃபார்முலா நம்முடைய தமிழகத்தை தலைகுனிய வைத்தார்களோ, நம்ம வேற ஊருக்கு போனா கூட ஓட்டு பணம் கொடுக்குறாங்க எங்க ஊர்ல, இதான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க இல்லைங்களா ஐயா. குஜராத் போங்க, யூபி போங்க, இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம் எதை சொல்றோமோ பீகாருக்கு போங்க, ஆனா உங்க ஊர்ல ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, உண்மையா அப்படிம்பாங்க. காரணம் அந்த திருமங்கலம் ஃபார்முலா நமக்கு வந்த கெட்ட பேருங்க. ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வாக்குக்கு பணம் கொடுக்காமல் இங்கே வெற்றி பெறும் பொழுது அது கோயம்புத்தூர் ஃபார்முலாவாக இந்தியா முழுவதும் அது செல்லும். எப்படி திருமங்கலம் ஃபார்முலா நாம் தலை குனிந்தோமோ அதை இந்த முறை உடைத்து காட்டுவதற்கு நமக்கு ஏப்ரல் பத்தொன்பது ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக நீங்கள் அதை செய்து காட்ட வேண்டும் என்கின்ற மற்றொரு வேண்டுகோளை வைத்து உங்களுடைய அன்பும் நம்பிக்கையும் ஒரு பெரிய ஒரு எழுச்சியும் எங்களுக்கு அளித்திருக்கிறீர்கள். எப்பொழுதும் உங்கள் நம்பிக்கை கட்டுப்பட்டவராக இருப்போம். வந்தவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற? ம், எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.